திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை சித்தாந்த கருத்துக்களோடு நாம் சிந்தித்து கொண்டு வந் வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாற்பத்தி ஒன்பது திருப்படையாட்சி சீவோபாதி ஒழிதல் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். படை என்பது இங்கே ஆன்மாவை பிணிக்கும் மும்மல காரியங்களை எதிர்த்து நிற்கும் போரை குறிக்கும். நம்மளுக்கு மூன்று மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை. அந்த மூன்று மலங்களையும் எதிர்த்து நிற்கிறது தான் போர். அதான் திருப்படையாட்சி அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஆட்சி என்பது அவற்றை எதிர்த்து நின்று அடக்கி வெல்வதற்கு துணை செய்யும் இறைவனது வீர வீரம் செறிந்த அந்த செயலை குறிக்கிறது. படைங்கிறது இங்கே வந்து ஆன்மா, ஆன்மாவை பிணிக்கக்கூடிய மும்மல காரியங்கள், ஆணவம், கன்மம், மாயைங்கிற மும்மல காரியங்களை தான் படை. அந்த படையை வந்து ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பெருமானுடைய அந்த திருவருள். அந்த திருவருள் துணையால் அந்த மூன்று எதிரிகளையும் நாம் வென்று இறைவனுடைய அந்த திருவடியை அடைவதற்காக அதான் திருப்படை ஆட்சி. சீவோபாதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மா உலகில் வாழ்வதற்கு துணை செய்யும் மாயா காரியங்களின் தொகுதி. சீவோபாதிங்கிறது ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்வதற்கு துணை செய்யக்கூடிய மாயா காரியம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மாயா காரியம், மாயையினால் நடக்கக்கூடிய காரியங்கள். சீவன் வந்து ஆன்மா, உபாதிங்கிறது நன்மை செய்வன போல இருந்து தீமை செய்யும். அதான் அசுத்த மாயையுடைய காரியங்கள். நமக்கு தெரியும் நன்மை தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது செய்வது நன்மை கிடையாது, தீமை தான் நமக்கு. ஏன்னா உலக போகங்களையே உண்மையாக நம்ம நினைத்து வாழ்வதற்கான செயல்களை செய்யுது. நம்ம வந்து இதுதான் உண்மை அப்படின்னு பொய்யெல்லாம் மெய்யென்று அப்படின்னு மாணிக்கவாசகர் சொன்னது போல் மெய்ப்பொருளை விட்டுட்டு பொய்ப்பொருளை பற்றி கொண்டு இருக்கோம். அதனால தான் இந்த சிவோபாதி ஒழிதல். ஒழிதல்ங்கிறது ஆன்மாவை விட்டு இவை முற்றிலும் நீங்குதல். அது எப்படி நீங்கும்? சிவோபாதி ஒழிதலால் ஆன்மாவுக்குள்ள முக்குணங்களும் நீங்க பெற்று சிவபெருமானுக்குரிய அருட்குணங்கள் ஆகிய எண் குணங்களும் ஆன்மாவை வந்து அடையும். பெருமானுக்கு எட்டு குணங்கள். அந்த எட்டு குணங்களும் இந்த மூன்று மலங்கள் வந்து இந்த ஆன்மாவை விட்டு நீங்கினா பெருமானுடைய அந்த எண் குணமும் அந்த ஆன்மாவுக்கு வந்து கிடைக்கும். அதன் பயனாக அந்த ஆன்மாவுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு நிலை வரும்.
அதனால் அந்த விருப்பு வெறுப்பு இன்மையால் ஆகாதன எல்லாம் எவையும் இல்லை, எல்லாம் ஆகும். எதுவுமே ஆகாது அப்படின்னு இல்லை, எல்லாமே ஆகும். சீவோபாதி ஒளிந்த நிலையில் விதி விலக்குகள் இல்லை. ஆதலால் ஆன்மாவுக்கு ஆகாதது என்று எதுவுமே இல்லை. அவ்வுண்மையையே இந்த பதிகத்தில் எட்டு பாடல்களிலும் பெருந்தகை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். கண்கள் இரண்டும் அவன்கழல் கண்டு களிப்பனவாகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே, மாலறியா மலர் பாதமிரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடும் ஆகாதே, பாடின நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே, மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஒன்றினொடொன்றினொடைந்தினொடைந்தும் உயிர்ப்பருமாகாதே, ஒன்னடியாரடியாரடியோமென உய்ந்தனவாகாதே. கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கதுமாகாதே, காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தனவாகாதே, நாமுமெல்லாம் அடியாருடனே செல்ல நன்னுதுமாகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பராவமுதெய்துவதாகாதே, ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே, பாவனையாய கருத்தினில் வந்த பராவமுதாகாதே.
அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அன்னு தாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனவாகாதே. திரஞால இடர்பிறவித்துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்ப்படுமாயிடிலே. என்னணியார் முளையாக மலைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையிலாம் எல்லையில் மாக்கருணை கடல் இன்றினிதாடுதுமாகாதே. நன்மணிநாத முழங்கிய நல்லுற நன்னுவதாகாதே. நாதனணித்திரு நீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் மறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர்மலர் எந்தலை எய்துவதாகாதே. என்னையுடைப்பெருமானருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கனகருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடுமாகாதே. பெண்ணலி ஆணன நாமன வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனவாகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தென எய்துவதாகாதே. என்னையுடைப்பெருமானருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடுமாகாதே. பூமலை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுத்திடுமாகாதே. தன்னடியாரடியன் தலை மீது தலைப்பனவாகாதே. தானடியோ முடனே உய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருளப் பெறிலே. சொல்லியலாதலு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. தொன்னன என்னுள்ள மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பள்ளியல் பாய பரப்பர வந்த பராவமுதாகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே. வில்லியல் நன்னுதலார் மயல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையில்லாதன என் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருளப் பெறிலே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தலைப்பனவாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு செலுத்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோமெனும் அத்தனையாகாதே. செங்கையல் ஒண்கண் மடந்தையர் சிந்தை திளைப்பனவாகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் நின்றிடுமாகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் என் அன்பு நிறைந்த முதூறு பரம் சுடராய்துவதாகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரம் சுடர் எய்துவதாகாதே. ஈரறியாமறையோன் என ஆள எழுந்தருளப் பெறிலே. ஈரறியாமறையோன் எனையாள எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. திருச்சிற்றம்பலம்.